தேய்ச்சிட்டு சூரிய வணங்கிட்டு வீட்டுக்காரர்கிட்ட, சேவலுக்கு என்னமோ உடம்பு சரியில்லை போல, இன்னைக்கு கூவலை, அதனால குர்பானி கொடுத்துரு, போட்டு அறுத்து குழம்பு வச்சு வீட்டு களத்து மேட்டுக்கு அனுப்பிச்சிருன்ட்டு போயிட்டான். அந்த மாதிரி நீ ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அவன் எல்லாம் இங்கே குத்தி வச்சுட்டான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க சேஃப்டிக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதுக்கு நிஜமாவே நடந்த மாதிரி காமிக்கணும்ல, போப்பா நான் இந்த மாதிரி ஒரு பாலா பண்ணி எலெக்ஷன் நடக்கிற மாதிரி நடக்கும், நீங்கள் ஓட்டு போடுற மாதிரி போடுவீங்க, ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருக்கு. எவனாவது கேட்க மாட்டேங்கிறாங்களே ஐயா. நானும் கத்தி கத்தி போராடி போயிட்டேன். நேராக அன்னை அவர் டெல்லியில் பார்த்தது அப்போ தான். டெல்லியில் போய் 4 வருஷம் முன்னாடியே 2-3 லட்ச ரூபா செலவு பண்ணி கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இதை நிப்பாட்டணும், இது டுபாக்கூர் மிஷினு, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் சாலிட்டரும் கொடுங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இதை குட்டி போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நீதிபதி, தலைமை நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸை தள்ளுபடி பண்ணுறார். சார், இது என்ன ஜனநாயகங்கிறேன். இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒன்று பேசினேன், உடனே ஜோமோட்டோ, அது என்ன ஷோ மோட்டோங்களா ஐயா, ஷோ மோட்டோ தானாக முன் வந்து வழக்கு போடுறாங்க. நான் இந்த துக்ளக்னு ஒரு பத்திரிக்கை நான் கையில் ஏன் எடுத்துகிட்டு வந்து நான் படிக்கிறது இல்லை. 31/1 ஜனவரி, அதில் இந்த 31ஆம் பக்கத்தில் முரசொலி அறக்கட்டளை பஞ்சமி நடத்த விஷயமா எதை யாரை பற்றி ஒரு புகார் வந்தாலும் அதை விசாரணை செய்ய வேண்டியது அரசின் கடமை. இவங்க போடுறாங்க. துக்ளக்குன்னு வேற பத்திரிக்கை நடத்துகிறாங்க. அவன் 40 வருஷத்து 48.75 வருஷம் ஆண்டவன் முகமது பின் துக்ளக், அவங்க பேரை சொல்லி தான் வயிறு கழுவுறாரு. ஆனால் அந்த சமத்துவத்துக்கு எதிரான கருத்துக்களை ரசத்தை திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை குருமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யார் பேரை சொல்லி? துக்ளக் பேரை சொல்லி தான் பொழப்பு ஓடுது. நான் அதை சொல்ல வரலை சார். இந்த தாளிகைகள், மீடியாக்கள், இங்கே இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த செய்தியை போடுவீங்களான்னா போட மாட்டேங்கிறீங்க. இந்த எலெக்ஷன் நடத்துறதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல இதை மாத்துறா. கத்து கத்துன்னு கத்தியாச்சு, போராடியாச்சு, செய்ய மாட்டேங்கிறீங்களே. மீடியாக்கள் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நாளைக்கு இந்த செய்தியை பத்திரிகையில் போடுவீங்களா? டேய், பேலட் பேப்பரில் நடத்தாதேன்னு கதறாங்க. இது இப்போ என்ன ஆட்சி? என்ன இராணுவ ஆட்சியை விட கேவலமாக இருக்குல்ல. எதிர்கட்சின்னு சொல்கிறோம், பேச மாட்டேங்கிறாங்க. இங்கே 38 MP வச்சிருக்கிற திமுக பேச மாட்டேங்கிறாங்க. வெறும் அந்த நம்ம நண்பர் சகோதரர் திருமாவளவன் மட்டும் போராடுறாங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, போடவே மாட்டேங்கிறீங்க.
சார் இது எவ்வளோ பெரிய கொடுமை சார், ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இதுதான் சகோதரர் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? நீதிபதிகள் தயவு செஞ்சு இதை நிப்பாட்டணும். இதை வச்சு ஏமாத்திட்டு பொழைக்கிறான். அது ஒரு டுபாக்கூர் மிஷினு, டப்பா மிஷினு, செருப்பால் அடித்து உடைக்க வேண்டியது. அதை தயாரிக்கிறதும் இவனே. அதை தயாரித்த அமெரிக்கா, ஜப்பான் ரெண்டு நாடுகளுமே விட்டுருச்சு. எந்த நாட்டிலையுமே பேலட் பேப்பரை தவிர எந்த வெறும் அந்த சோமாலியாவோ ஏதோ ஒன்று, நைஜீரியா, அதுக்கப்புறம் இந்தியா. ஏன்னா ஏமாற்றி ஆட்சியிலேயே உட்காந்துக்கிட்டு இந்த மெஷினில் ஓட்டு போடுற முறை இருக்கிற வரைக்கும் சும்மா நாடகம்தான் போடுவாங்களே தவிர உங்கள் காலில் வந்து கெஞ்சி விழுந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் அது பேலட் பேப்பரில் வாக்குச்சீட்டில் போடுவீங்க பாருங்கள், அப்போ தான் உங்களை வந்து கெஞ்சுவாங்க. நம்மளோட ஓட்டினோட உரிமையும் அருமையும் தெரியும். இது போராட மாட்டேங்கிறாங்க சார். இந்த மீடியாக்கள் ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. இந்த இப்போ வந்து 2 நாள் ஆலோசனை எல்லாம் வாயை பொத்திட்டு உம்முன்னு உட்காந்துருக்காங்க. இதை பற்றி பேசவே இல்லை. இதை தேர்தல், இது தேர்தல், இது இது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இன்னொன்று, நான் சும்மா இங்கே வந்து ஒரு இதற்கான தேவை இருக்குது. இப்போ பெரியார், அண்ணா, அதாவது அண்ணாவெல்லாம் கடவுள் மறுப்பாளர், அவரை போல் அறிஞர் அண்ணான்னு சொல்கிறோம்னா உண்மையிலேயே அவரோட நூல்கள் கொஞ்சமாவது நீங்கள் படிங்க. அரசு வந்து குடிப்பகங்களை அதிகமாக திறந்துட்டு படிப்பகங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. படித்தா தான் அருமை தெரியும். குழந்தைகள் வந்து இப்போ எல்லாம் குடிகாரலாக ஆயிட்டாங்க. எல்லா குழந்தைகள்ல இருந்து பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகள்ல இருந்து எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, குடிக்க அடிமையாயிட்டான். படிப்பை அதிகமாக்கினா அறிவாளிகள் அதிகமாவாங்க. படிக்கணும். அக்னி குஞ்சொன்று கண்டேனதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ தீம் தருகிற தருகிற தோம் தருகிற தித்தாம். இதை வாத்தியார் எப்படி சொல்லி கொடுத்தாரோ தெரியல. நீங்கள் அதை படித்தா தான் அதில் உள்ள பொருள் தெரியும். அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. காடுன்னா தேகம். எவ்வளோ அற்புதமாக, எவ்வளோ அழகா பாரதியாரோட ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் சில வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்கிறது வேற விஷயம். அவர் எழுதின சிறிய கவிதை இது எனக்கு தெரிஞ்சு. எத்தனையோ நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கலையே, ஏதோ அந்த புத்தகங்கள் படிச்சுனா தான் இந்த அளவுக்கு உருப்பட்டுக்கிட்டு தமிழ்நாடு இந்த அளவுக்கு இருக்குது. எங்கள் அண்ணன் முகமது அலி அண்ணன் இருப்பார், சினிமா மெட்டிலேயே பாட்டு பாடுவார். வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னருகில் வந்தார், வானரங்கள் கனி கொடுத்து மந்தியுடன் கொஞ்சம். குற்றால குறவஞ்சி மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க. படித்தா அவ்வளவு படிப்புல இல்லாத போதையா குடிப்புல இருக்கு. பொண்டாட்டிக்கு ஒரு மல்லிகைப்பூ, ஒரு அல்வா, அவங்களுக்கு.